Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த ஒரு அற்புதமான எபிசோட்ல ஒரு அற்புதமான நாளன்னைக்கு ஒரு அற்புதமான தகவலை பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி இந்த வருடம் மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஒரு பரமானந்தம், பரம சந்தோஷம். ஏன் அப்படின்னா சிவராத்திரின்றது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மாத சிவராத்திரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், யோக சிவராத்திரின்னு கேள்விப்பட்டிருப்போம், நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, இந்த மாதிரி எத்தனையோ சிவராத்திரி இருந்தாலும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியில வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். குழந்தைகள்ல இருந்து இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பக்தின்றது ஜாஸ்தியாயிட்டே இருக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணம். எத்தனையோ சிவன் ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா நைட்டெல்லாம் குழந்தைகள் கண் முழிச்சுண்டு உட்கார்ந்துருப்பாங்க. இந்த வருடம் ரொம்ப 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 ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். மகா சிவராத்திரின்றதே ஒரு பெரிய பாக்கியம், பரம சந்தோஷம். நான் சொன்ன மாதிரி எப்பயுமே ஸ்பெஷல். ஆனா இந்த வருடம் இன்னும் அதீத பலன்களை தரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். ஏங்க எல்லா வருடமும் தானே மகா சிவராத்திரி இருக்கு, இந்த வருடம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல சுக்கிரவாரம், அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு இந்த மகா சிவராத்திரி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரம் இன்னைக்கு. இதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா பிரதோஷ நன்னாளில் மகா சிவராத்திரி. பிரதோஷம் வந்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வரது அப்படின்றது பெரும் பாக்கியம். இது வந்து இதெல்லாம் அமைந்து வர்றது பல வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா இது கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு ஏன் இந்த எபிசோட் நாங்க கொடுக்குறோம்? இப்போ இந்த எபிசோட் நான் 2-3 டேஸ் முன்னாடி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கலாம். எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதம். ஏன்னா இந்த வருடம் இந்த நாளை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்த வேண்டும். 2 நாளைக்கு முன்னாடி இதை போட்டிருந்தோம்னு வைங்களேன், இதை பார்த்திருப்போம். ஆனா அந்த நாளுடைய பலனை நம்ம சட்டுன்னு மறந்து போயிடும். இப்ப நீங்க பார்த்து இதே வேகத்தோட இன்னைக்கு நைட் எல்லாரும் கண்முழித்து எப்படி சிவனை வழிபட வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். கண்டிப்பா மறக்காம முடியிற வரைக்கும் கேளுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம், அது மந்திரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த 4 காலத்துல சிவனை எப்படி வழிபடணும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்ல போறேன்.
நான் சொன்ன மாதிரி இந்த சிவராத்திரி அன்னைக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இந்த வருடம் எவ்வளவு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மகா சிவராத்திரி அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அப்போ இது சுக்கிரவாரமாக இருக்கிறதுனால, இந்த ஃப்ரைடே அன்னைக்கு அமைஞ்சதுனால, பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமான மட்டும் நீங்க வழிபடாம பிள்ளையாரையும் சேர்த்து வழிபட்டு பிள்ளையாருக்கு அருகம்புல் சார்த்தினால் விசேஷம். அருகம்புல்லை சார்த்தினாய் நோய் விலகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதற்காக தான் அருகம்புல்ல பிள்ளையாருக்கு சாத்துறோம். இந்த நாளன்னைக்கு பிள்ளையாரையும் சேர்ந்து வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாம சனீஸ்வரன், அந்த சனி பகவானையும் சேர்த்து இந்த நாளன்னைக்கு வழிபட்டால் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கி கண்டிப்பாக ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு எல்லா துன்பங்கள் நீங்கும். பொதுவாக சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரின்னு சொல்றோம். இந்த ராத்திரி முழிச்சு நம்ம எதற்காக சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னா, பகல்ல வழிபட்டாலும் பலன் கிடைக்கும். பகல்ல வழிபட்டால் ஒரு பலன், மத்தியானம் வழிபட்டால் ஒரு பலன், ராத்திரி வழிபட்டால் என்ன பலன் தெரியுமா? ராத்திரி கண் முழித்து இந்த நாளன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டால் ஒரு மகா சிவராத்திரி விரதமிருந்து முழித்து சிவபெருமானை வழிபட்டால் 100 அஸ்வமேத யாகம் பண்ண பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு வாட்டி அஸ்வமேத யாகமே அவ்வளவு பெரிய விஷயம். அப்போ ஒரு மகாசிவராத்திரிக்கு 100 அஸ்வமேத யாகம் பண்ண பலன்னா கண்டிப்பாக அதுவும் பிரதோஷம் சேர்ந்து வர இந்த மகாசிவராத்திரிக்கு கண்முழித்து நீங்க இந்த மாதிரி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால், நைட்டு இரவு சிவராத்திரின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ராத்திரி இந்த சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். இந்த ஜென்மத்துல சம்சார வாழ்க்கையில இந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், சந்தோஷங்கள், ஏகப்பட்ட ஆசைகள் அப்படியே உருண்டு பிறண்டு இந்த ஜென்மத்துல தத்தளிக்கிறோம். இந்த ஜென்மம் முடிந்து அடுத்த ஜென்மம் வரக்கூடாதுன்னு சிவபெருமானை வேண்டி மோட்சம் தர வேண்டும் அப்படின்னு இந்த ராத்திரி கண்முழித்து வேண்டினால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுதான் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்றது. இப்போ இந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய வீட்டில இருந்தே சிவபெருமானை வழிபடலாமா இல்ல சிவாலயங்களுக்கு தான் போகணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். நிறைய பேர் அப்ராட்ல இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப தூரம் இருக்குங்க, நாங்க போகணுமா வேண்டாமா அப்படின்னா நீங்க வீட்டுல இருந்தே கண்முழித்து சிவபெருமானை வழிபடலாம்.
உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் கட்டாயமாக நம்ம சிவலிங்கம் வச்சிருப்போம் இல்லையா? ஒரு திருவுருவ படமாவது வச்சிருப்போம். அந்த திருவுருவ படத்துக்கோ லிங்க வழிபாடு அப்படின்னே இருக்கு. அந்த லிங்கத்துக்கோ வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வம் ரொம்ப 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 உகந்தது. இந்த மகாசிவராத்திரி பிரதோஷமோட சேர்ந்து வர இந்த மகாசிவராத்திரி அன்று கட்டாயமாக வில்வ அர்ச்சனை பண்ணணும். அதற்கு ஒரு ஸ்லோகம், ஒரு மந்திரம் இருக்கு. அது இந்த எபிசோட் முடியும் போது உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த மந்திரத்தை சொல்லி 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 4 காலங்களிலும் சிவபெருமானை வழிபடணும். இல்லைங்க, நாங்க கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடுறோம், ஆனா 4 காலத்துக்கும் போக முடியாதுங்க, ஏதோ ஒரு காலம் போறோம் அப்படின்னா அந்த எந்த காலத்துக்கு வேணாலும் போகலாம். ஆனா போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலம்னு இருக்கு. அந்த காலத்துல போய் சிவபெருமானை வழிபட்டால் அதீத பலன்கள் கிடைக்கும். அது எந்த காலம்? 4 காலங்கள் இருக்கு இல்லையா? அதுல மூன்றாவது காலத்தில் வரக்கூடிய லிங்கோத்பவ காலம் அப்படின்றது. இந்த லிங்கோத்பவர் அப்படின்றவர் யாரு? சிவபெருமான் தான். அவர் எதற்காக லிங்கோத்பவர்ன்ற பேர் இருக்கு, எதற்காக மூன்றாவது காலத்துல தனித்துவமான ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னா, அது புராணங்கள்ல பார்த்தா ரொம்ப அற்புதமான ஒரு சம்பவம். பிரம்மா விஷ்ணு இவங்க 2 பேருக்கும் இடையில் நடந்த ஒரு சம்பவம். பிரம்மா உகந்த தெய்வமா விஷ்ணு உகந்த தெய்வமா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை. அப்போ அந்த இடத்துல நம்ம 2 பேர்ல யார் பெருசு அப்படிங்கும் போது இந்த கான்வர்சேஷன் இவங்க 2 பேருக்கும் அந்த வாக்குவாதம் போயிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துல அழகான ஒரு ஒளி தெரியறது. அப்ப தெரியும் பொழுது அந்த இடத்துல ஒரு அசரீரி கேட்கறது. என்ன அசரீரி கேட்கறது அப்படின்னா, இந்த ஒளியோட ஆதியும் அந்தமும், அதாவது அடியும் முடியும் யாரு கண்டுபிடிக்கிறாளோ அவாதான் உகந்த தெய்வம் அப்படின்ற ஒரு குரல் கேட்கறது, அசரீரி கேட்கறது. அப்போ பிரம்மா என்ன பண்றார், இந்த தெய்வங்கள் எந்த ஸ்வரூபம் வேணாலும் எடுக்கலாம். அப்போ பிரம்மா என்ன பண்றார், ஒரு அன்னப்பக்ஷியோடைய ஸ்வரூபம் எடுத்துக்கிறார். அந்த அன்னப்பறவையா என்ன பண்றார், பறவையோட ஹைட் எந்த ஹைட்டுக்கு வேணாலும் போகும். அப்ப நேரா சிவனுடைய முடிப்பகுதி நேரா உச்சத்துக்கு போயிட்டே இருக்கார். ஏன்னா அடியும் முடியும் யாரு கண்டுபிடிக்கிறாளோ அவாதான் உகந்த தெய்வம்னு சொல்லியாச்சு. அதனால பிரம்மா அன்னப்பறவை ஸ்வரூபம் எடுத்து மேல் நோக்கி போயிட்டே இருக்கார். விஷ்ணு பகவான் என்ன பண்றார், பன்றி ஸ்வரூபம் எடுத்து கீழ் நோக்கி போயின்னு இருக்கார் அந்த அடிப்பகுதியை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ பிரம்மா மேல மேல அன்னப்பறவையாக போறார், விஷ்ணு கீழே கீழே பன்றி ரூபத்துல போறார். அப்போ பிரம்மா போயிட்டே இருக்கார், போயிட்டே இருக்கார், போயிட்டே இருக்கார், முடியவே தெரியல. அதே மாதிரி விஷ்ணு பகவானும் பன்றி ரூபம் எடுத்து போயின்னு இருக்கார், கீழே போயிட்டே இருக்கார், அவருக்கும் முடிவு தெரியல. அப்போ மேல பிரம்மா என்ன பண்றா, ஒரு கட்டத்துல போகும்பொழுது மேலேந்து கீழே தாழம்பு அப்படியே கீழே வருது.
தாழம்பூ கிட்ட கேட்டாராம் பிரம்மா, தாழம்பூவே கீழே வந்துட்டு இருக்கியே, எந்த திசையிலேருந்து வந்துட்டு இருக்க, எவ்வளவு தூரத்துலேருந்து நீ வந்துட்டு இருக்க அப்படின்னு உடனே, அது ரொம்ப தூரம் இருக்கு, அங்கேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். அப்ப பிரம்மா சொல்றார், ஒண்ணு பண்ணு, கீழே போய் விஷ்ணு கிட்ட சொல்லிடு, நான் வந்து அந்த ஒளியோடைய ஆதி, அதாவது எங்க இது ஆரம்பிக்கிறதோ அந்த ஒளியோடைய முடி கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிடு. அப்போ அந்த ஆதியை நான் கண்டுபிடிச்சிட்டேன்றனால நான் தான் உகந்த தெய்வம்னு ஆயிடும்னு நீ விஷ்ணு கிட்ட பொய் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்றார். அப்போ தாழம்பூவும் பிரம்மாவும் நேரா விஷ்ணு கீழே போய் பாக்குறா. விஷ்ணுவும் தேடிண்டே இருக்கார், அந்தத்தை கண்டுபிடிக்கவே முடியல. என்னடா போயிண்டே இருக்குங்கும் பொழுது தாழம்பூவை வச்சு பிரம்மா சொல்லிட்டார், நான் இதோட ஆதியை கண்டுபிடிச்சிட்டேன், எங்க ஆரம்பிக்கிறதோ அது கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனே விஷ்ணு ஸ்தம்பிச்சு போயிட்டார். அப்போ சிவபெருமான் என்ன பண்றார், அந்த ஜோதி வடிவு, அந்த ஒளி தெரிஞ்சது இல்லையா, அதுல இருந்து பிளந்துண்டு வெளியில வந்து சிவபெருமான் அந்த இடத்துல பிரம்மா சொன்னது பொய் அப்படின்ற சொல்றார். ஏன்னா பிரம்மா அந்த ஆதியை கண்டுபிடிக்கவே கிடையாது, அதனால பிரம்மா சொன்னது தவறு. அப்ப சாட்சி சொன்னது யாரு? தாழம்பூ. அதனால தாழம்பூவை சபிக்கிறார். அதனாலதான் சிவபெருமானுக்கு தாழம்பூ போட்டு வழிபாடே கிடையாது. அப்ப இடத்துல சாபம் கொடுத்துடுறார், இனிமே என்னை வழிபடுறதுக்கு நீ கண்டிப்பா பயன்பட மாட்டாய் அப்படின்னு ஒரு சாபம் கொடுக்கிறார். அதனாலதான் சிவபெருமானுக்கு தாழம்பூ போட்டு அர்ச்சனை பண்ண கூடாது. அப்போ அந்த இடத்துலதான் சிவபெருமான் அந்த ஒளியிலிருந்து அப்படியே பிளந்துண்டு வெளியில வந்து பிரம்மாவுடைய ஆணவத்தையும் விஷ்ணு பகவானுடைய ஆணவத்தையும் ஒரு முடிவிற்கு கொண்டு வரார். அப்போ சிவன் என்ன சொல்றார், இந்த மாதிரி ஆணவம் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடாது, தேவர்களுக்கும் இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாது. அதனால லிங்கோத்பவராக காட்சி தரார் சிவபெருமான். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், அவர்தான் லிங்கோத்பவர். மேல நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மா அன்னப்பட்சி ரூபத்துல போனார், அன்னப்பட்சி இருக்கும். கீழே நீங்க பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான் பன்றி ரூபத்துல போனதுனால கீழே பன்றி முகம் இருக்கும். அதனாலதான் அந்த லிங்கோத்பவருடைய அந்த ஸ்வரூபத்தை வணங்கினால் அவ்வளவு விசேஷம். மனிதர்களுக்கு ஆணவம் என்று ஒண்ணு நீங்கி வாழ்க்கையில நியாயமான பாதையில தான் போக வேண்டும். அது வந்து நம்ம மனிதர்கள் சில நேரத்துல தவறி வேற பாதையை சூஸ் பண்ணுவோம், அதை தேர்ந்தெடுப்போம். ஆனா லிங்கோத்பவரை வணங்கினால் கண்டிப்பாக அந்த நியாயத்தையும் கடைபிடித்து நிச்சயமாக கடவுளை உணர்ந்து வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது ஒண்ணு கிடைக்கும். வாழ்க்கையில சந்தோஷமா சுபிக்ஷத்தோட நீங்க இருக்கணும் அப்படின்னா லிங்கோத்பவரை முக்கியமா இந்த நன்னாளிலே, அதாவது மகா சிவராத்திரி அன்று வழிபட்டால் ரொம்ப விசேஷம்.
வீட்டுல இருக்கீங்களா? நீங்க லிங்கோத்பவரை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒரு விளக்கேத்தி லிங்கோத்பவரை மூன்றாவது காலத்தப்போ வேண்டினால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த மகா சிவராத்திரி அன்று நான் சொன்ன மாதிரி 4 காலம் போக முடியல அப்படின்னாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். முக்கால்வாசி 99% உங்க குழந்தைகளையும் முழிச்சிருக்க சொல்லுங்க. இந்த நாளன்று முழிச்சிருந்து அந்த மூன்றாவது காலத்துல லிங்கோத்பவரை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க வீட்டுல விளக்கேத்தி லிங்கோத்பவரை மனதார நினைத்து சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னா ஒரு மந்திரம் சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். நமசிவாயா என்று சொன்னாலே விசேஷம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நான் நிறைய எபிசோட் சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய எபிசோட் சாய் சங்கரா சேனல்ல பார்த்திருப்போம். அதுல உங்களுக்கு சில மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு எளிமையான ஒரு மந்திரம், நம்மளுடைய சாஸ்திரங்களே சொன்ன ஒரு மந்திரம், நிறைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்ட ஒரு மந்திரம், ரொம்ப எளிமையான மந்திரம். என்னன்னா, நம்ம ஒவ்வொரு வாட்டி லிங்கத்துக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்ணும் பொழுது ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை தொடர்ந்து பண்ணுங்க. முடிஞ்சா 4 காலங்களிலும் முழித்திருந்து சிவபெருமானை வழிபடுங்க. முடியாவிட்டால் கட்டாயமாக மூன்றாவது காலம் லிங்கோத்பவ காலத்தில் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி சிவபெருமானை வழிபட்டு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் அந்த தூய்மையான பக்தியும் வெற்றியும் சிவபெருமான் கொடுக்க வேண்டும் என்று நாம் மனதார பிரார்த்திப்போம். இந்த அற்புதமான இந்த நாள் இது பெரும் பாக்கியம். நான் சொன்ன மாதிரி பல வருடங்களுக்கு பிறகு இந்த நாள் வருது. இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு மகா சிவராத்திரியை நிச்சயமாக பக்தர்கள் அனைவரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.